Hello guys, welcome back to channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சிம்பிளாக 10 முட்டை வைக்கிற மாதிரி incubator செய்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா incubator ஐ ஒரு சில பேருக்கு செய்ய தெரியும், ஒரு சில பேருக்கு செய்ய தெரியாது. நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் incubator ஐ எப்படி செய்யணும், எப்படி கனெக்ஷன் கொடுக்கணும், என்னென்ன பண்ணணும், என்னென்ன பண்ணக்கூடாது, இது எல்லாத்தையும் தெளிவாக சொல்ல போகிறேன். வீடியோவை கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். incubator செய்கிறதுக்கு என்னென்ன பொருள் தேவைப்படும்னு பார்த்தீங்கன்னா, தர்ம ஷாட்டு, இது ஆன்லைன்லேயும் கிடைக்கும், லோக்கலில் எலக்ட்ரிக் ஷாப்லேயும் கிடைக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஃபேனு கரெக்டாக 12 வோல்ட் இருக்கணும், 2 ஆம்ப் இருக்கணும். அதுக்கு மேலே இருந்தால் ஃபேன் ஓடாது. அது கீழே ரொம்ப கம்மியாக இருந்தால் மோட்டர் ஹீட் ஆகும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கனெக்ட் பண்ணுறதுக்கு இதே போல் மேல் சர்க்கியூட்டும் ஃபீமேல் சர்க்கியூட்டும் தேவைப்படும். நான் ஆல்ரெடி கனெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். ரெட்டுக்கு ரெட்டு கனெக்ட் பண்ணணும், பிளாக்குக்கு பிளாக் கனெக்ட் பண்ணணும். மாற்றி கனெக்ட் பண்ணால் ஃபேன் ஓடாது. நம்ம தேவைப்பட்டால் ஃபேனை போட்டுக்கலாம், தேவையில்லைனா ஃபேனை அவுத்துக்கலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அடாப்டர், இது கரெக்டாக 12 வோல்ட் இருக்கணும், 2 ஆம்ப் இருக்கணும். அதுக்கு மேலே இருக்கக்கூடாது, அது கீழே இருக்கக்கூடாது. நான் ஆல்ரெடி அடாப்டரில் மேல் சர்க்கியூட்டை கனெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். இதே போல் கனெக்ட் பண்ணுங்கள், ரெட்டுக்கு ரெட்டு, பிளாக்குக்கு பிளாக்கு. இப்போ நான் incubator க்கு யூஸ் பண்ண போகிற பல்பு வந்து பார்த்தீங்கன்னா நைட் பல்பு. நைட்டில் நம்ம போடுவோம்ல அந்த பல்பு, குண்டு பல்பு யூஸ் பண்ண போகிறதில்ல. எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா சின்ன பாக்ஸில் 10 முட்டை வைக்கிற மாதிரி தான் incubator செய்ய போகிறோம். அதனால குண்டு பல்பு தேவைப்படாது. இதுலேயே எல்இடி கிடைக்குது, எல்இடி வாங்க தேவையில்லை, ஏன்னா அதில் ஹீட்டு கிடைக்காது. இதில் தான் ஹீட்டு கிடைக்கும். இந்த பல்புலேயே நிறையா கலர் இருக்குது, எந்த கலர் வேணால் வாங்கிக்கலாம். ஆனால் கண்ணாடியில் பார்த்து வாங்கணும், எல்இடியில் வாங்கக்கூடாது. நான் இதுக்கு முன்னாடி அட்டை பாக்ஸில் இந்த பல்பை தான் யூஸ் பண்ணேன். சின்ன பாக்ஸுன்றனால நான் இந்த பல்பை யூஸ் பண்ணுறேன். இதே பெருசாக இருந்துச்சுன்னா நான் குண்டு பல்பை தான் யூஸ் பண்ணுவேன். கரெக்டாக சொல்லணும்னா 20 முட்டை வைக்கிற மாதிரி இல்லை 30 முட்டை வைக்கிற மாதிரி இருந்தோன்னா இந்த பல்பை யூஸ் பண்ணக்கூடாது, குண்டு பல்பை தான் யூஸ் பண்ணணும். பாக்ஸும் பெருசாக இருக்கணும், அப்போ தான் கரெக்டாக இருக்கும். 10 முட்டை வைக்கிற மாதிரி இல்லை 5 முட்டை வைக்கிற மாதிரினா தாராளமாக இந்த பல்ப் யூஸ் பண்ணலாம். சின்ன பாக்ஸில் நம்ம incubator செய்யலாம். சின்ன பாக்ஸ்னால் வேறு ஒன்றும் இல்லை, இந்த மாதிரி பாக்ஸும் அப்புறம் சின்ன சைஸில் இந்த மாதிரி அட்டைப்பட்டியும். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா தர்ம ஷாட்டை வைக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு சின்ன பாக்ஸ் தேவைப்படும். ஓகே காய்ஸ், இப்போ நான் கனெக்ட் பண்ண ஒயரில் டேப் அடிச்சுட்டேன். பிளாக்குக்கு தனியாக டேப் அடிக்கணும், ரெட்டுக்கு தனியாக டேப் அடிக்கணும். அதுக்கப்புறம் ரெண்டுத்தையும் சேர்த்த மாதிரி ஒரு டேப் அடிச்சிடணும். நம்ம ரெண்டுத்தையும் ஒன்றா டேப் அடிச்சுன்னா ஷார்ட் ஆகிடும். அப்புறம் தர்ம ஷார்ட்லேயே நான் இந்த அடாப்டரை கனெக்ட் பண்ணிட்டேன். கனெக்ட் பண்ணும்போது ரெண்டு ஒயரும் ஒன்றா ஒட்டாத மாதிரி கனெக்ட் பண்ணுங்கள். ஏன்னா ரெண்டும் ஒன்றா ஒட்டிச்சுன்னா ஷார்ட் ஆகிடும். இப்போ நான் கனெக்ட் பண்ணிக்கிறேன்ல, இதே போல் கனெக்ட் பண்ணுங்கள். பிளாக் ஒயர் வந்து கிரவுண்டில் கனெக்ட் பண்ணணும், ரெட் ஒயர் வந்து 12 வோல்ட்னு இருக்கும், அதில் கனெக்ட் பண்ணணும். இதை நம்ம மாற்றி கனெக்ட் பண்ணால் வேலை செய்யாது. இப்போ நான் இதை போட்டு காட்டுறேன். இப்போ ஃபேனை எடுத்து கனெக்ட் பண்ணுறேன். நம்ம தேவைப்பட்டால் ஃபேனை போட்டுக்கலாம், தேவையில்லைனா ஃபேனை அவுத்துக்கலாம். அதுக்காக தான் நான் இந்த ஃபீமேல் சர்க்கியூட்டையும் மேல் சர்க்கியூட்டையும் ரெண்டுத்துலையும் கனெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த ஃபேனில் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் சைடில் காற்று வராது, பேக் சைடில் தான் காற்று வரும். நம்ம ஒயரை மாற்றி கனெக்ட் பண்ணாலும் இந்த ஃபேனு ஓடாது. கரெக்டாக ரெட்டுக்கு ரெட்டு கனெக்ட் பண்ணணும், பிளாக்குக்கு பிளாக் கனெக்ட் பண்ணணும், அப்போ தான் இந்த ஃபேனு ஓடும்.
இப்போ நம்ம பல்பு கனெக்ஷனை பற்றி பார்ப்போம். இந்த பல்பு ஒயர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தர்மோஸ்டாட்டில் எப்படி வேணால் மாற்றி கனெக்ட் பண்ணலாம். நான் பண்ணுற மாதிரியே பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பல்புக்கு வர ரெண்டு ஒயரில் ஏதாவது ஒரு ஒயரை கட் பண்ணணும். இப்போ நான் கட் பண்ணி வச்சுருக்கேன்ல, இதே போல். இன்னொரு முக்கியமான விஷயம், பல்போட ரெண்டு ஒயரில் நம்ம ஃப்ளக்கோட ரெண்டு ஒயரை கனெக்ட் பண்ணி டேரெக்டாக தர்மோஸ்டாட்டில் கனெக்ட் பண்ணக்கூடாது. அந்த மாதிரி கனெக்ட் பண்ணோன்னா போர்டு ஷார்ட் ஆகும், போர்டு வெடிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இப்போ பல்போட ஒயரை நான் தர்மோஸ்டாட்டில் கனெக்ட் பண்ண போகிறேன். கனெக்ட் பண்ணும்போது ஆனில் இருக்கக்கூடாது, ஆஃபில் இருக்கணும். அந்த அடாப்டரையும் எடுத்துடணும். இந்த நைட் பல்பை வாங்கும்போது கம்பெனி பல்பாக வாங்கணும். நார்மல் பல்பை வாங்கி யூஸ் பண்ணோன்னா சீக்கிரமாக பீஸ் போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால கம்பெனி பல்பாக வாங்கி யூஸ் பண்ணுங்கள். இப்போ பல்போட ரெண்டு ஒயரையும் நான் தர்மோஸ்டாட்டில் கனெக்ட் பண்ணிட்டேன். பல்போட ரெண்டு ஒயரில் ஏதாவது ஒரு ஒயரை கட் பண்ணி நம்ம தர்மோஸ்டாட்டில் கனெக்ட் பண்ணலாம். ஆனால் டேரெக்டாக பல்போட ரெண்டு ஒயரில் ஃப்ளக்கோட ரெண்டு ஒயரை கனெக்ட் பண்ணி தர்மோஸ்டாட்டில் கனெக்ட் பண்ணக்கூடாது. இப்போ நான் எப்படி கனெக்ட் பண்ணிக்கிறேன், இதே போல் தான் கனெக்ட் பண்ணணும். ஒரு ஒயர் K0வில் கனெக்ட் பண்ணணும், இன்னொரு ஒயர் K1ல் கனெக்ட் பண்ணணும். ரெண்டு ஒயரை கனெக்ட் பண்ணும்போது ரெண்டு ஒயரும் ஒட்டாமல் பார்த்துக்கணும். அப்படி ஒட்டுச்சுன்னா போர்டு ஷார்ட் ஆகிடும். இப்போ இதை ஆன் பண்ணி எப்படி வேலை செய்யுதுன்னு பார்ப்போம். இப்போ ஃப்ளக்கை மட்டும் போட்டு ஆன் பண்ணோன்னா போர்டும் வேலை செய்யாது, பல்பும் எரியாது. அது கூட அடாப்டர் போட்டு ஆன் பண்ணால் மட்டும்தான் போர்டு வேலை செய்யும், பல்பும் எரியும். இப்போ பார்த்தீங்களா, போர்டும் வேலை செய்யுது, பல்பும் எரியுது. ஒரு முக்கியமான விஷயம் நான் சொல்லிக்கிறேன், தர்மோஸ்டாட்டில் பல்பையும் அடாப்டரையும் கனெக்ட் பண்ணி நம்ம ஆன் பண்ணோன்னா போர்டு பேக் சைடில் ஷாக் அடிக்கும். இதே தர்மோஸ்டாட்டில் அடாப்டர் மட்டும் கனெக்ட் பண்ணி ஆன் பண்ணோன்னா ஷாக் அடிக்காது. இப்போ தர்மோஸ்டாட்டில் ஏதாவது சேஞ்ச் பண்ணோம் இல்லை ஏதாவது ஒயர் விட்டுருச்சுன்னா சுவிட்சை மட்டும் ஆஃப் பண்ணிட்டு இது பண்ணக்கூடாது. ஃப்ளக்கையும் எடுத்துடணும், அடாப்டரையும் எடுத்துடணும். அதுக்கப்புறம் தான் அந்த போர்டில் இது பண்ணணும். அதே போல் தர்மோஸ்டாட்டில் அடாப்டர் மட்டும் கனெக்ட் பண்ணி ஆன் பண்ணோன்னா போர்டு வேலை செய்யும். இப்போ நான் ஏன் இதை சொல்கிறேன்னா, நம்ம இதை செய்யும் போது சேஃப்டியாக செய்யணும், அதுக்காக தான் நான் இப்போ சொன்னேன். இப்போ நான் பல்பில் டெம்பரேச்சர் கனெக்ஷனை வைக்கிறேன். 37.5 டிகிரி வந்த உடனே ஆட்டோமேட்டிக்காக பல்ப் ஆஃப் ஆகிடும். இப்போ 37.5 டிகிரி வந்த உடனே ஆட்டோமேட்டிக்காக பல்ப் ஆஃப் ஆகிடுச்சு. கரெக்டாக 37 டிகிரி வந்த உடனே ஆட்டோமேட்டிக்காக பல்ப் ஆன் ஆகிடும். இப்போ 37 டிகிரி வந்த உடனே ஆட்டோமேட்டிக்காக பல்ப் ஆன் ஆகிடுச்சு. இப்போ நான் ஆஃப் பண்ணிட்டேன், அடாப்டர் ஆனில் இருக்குது. போர்டு பேக் சைடில் ஷாக் அடிக்காது. இதே நம்ம ஃப்ளக்கை சேர்த்து சொருகணும்னா போர்டு பேக் சைடில் ஷாக் அடிக்கும். அந்த டைமில் தொடக்கூடாது. போர்டு பேக் சைடில் மட்டும் இல்லை, ஃப்ரண்ட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சிப்புலாம் இருக்குல்ல, சிப்பு அந்த ஒரு சில இதெல்லாம் இருக்குது பாருங்கள், அதை தொட்டாலும் ஷாக் அடிக்கும். போர்டில் இருக்கிற சுவிட்செல்லாம் அழுத்தலாம், அது தொட்டால் ஷாக் அடிக்காது. அது தவிர்த்து நம்ம அந்த போர்டில் இருக்கிற சிப்பில் நம்ம கை வச்சா மட்டும் தான் ஷாக் அடிக்கும். நம்ம போர்டில் ஏதாவது சேஞ்ச் பண்ணோம்னா சுவிட்சே ஆஃப் பண்ணிடணும், ஃப்ளக்கையும் அடாப்டர் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தான் போர்டிலே கையை வைக்கணும். அதே போல் அடாப்டர் போடாமல் ஃப்ளக்கு மட்டும் போட்டு லைட் எரியாமல் இருக்குன்னு போர்டுக்கு பேக் சைடில் தொடக்கூடாது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தர்மோஸ்டாட்டை சின்ன பாக்ஸ் உள்ளே வச்சு நான் ஃபிட் பண்ணிட்டேன். பக்காவாக எல்லா கனெக்ஷனையும் கனெக்ட் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ ஆன் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு.
இப்போ எல்லாமே பக்காவாக வேலை செய்யுது. அடுத்தது நம்ம பாக்ஸில் ஃபிட் பண்ணுறது மட்டும்தான் வேலை. ஓகே கைஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா பாக்ஸில் ஃபிட் பண்ணியாச்சு. நான் எதுக்கு பெரிய பாக்ஸில் incubator செய்யாமல் சின்ன பாக்ஸில் incubator செய்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, என்கிட்ட கோழி அவ்வளோவா கிடையாது, இருக்கிறது ஒரு கோழி மட்டும்தான். அதனால தான் 5 முட்டை 10 முட்டை விற்கிற மாதிரி நான் incubator செஞ்சேன். சப்போஸ் இதுக்கு அடுத்த கொஞ்சம் பெரிய பாக்ஸில் 20 முட்டை இல்லை 30 முட்டை வைக்கிற மாதிரி incubator செய்கிற மாதிரி இருந்தால் இதில் இருக்கிற தெர்மோஸ்டாட் கனெக்ஷனை அப்படியே எடுத்துகிட்டு நான் அதில் ஃபிட் பண்ணிவிடுவேன். அது மட்டும் இல்லாமல் இதில் இருக்கிற நைட் பல்பையும் எடுத்துகிட்டு குண்டு பல்பை மாட்டிடுவேன். இப்போ நான் இதில் எப்படி கனெக்ட் பண்ணி வச்சுக்கிறேன்னு நீங்கள் பாருங்கள். ஒரு இது கூட ஒன்று ஒன்று ஒட்டாமல் அந்த அளவுக்கு நான் எட்ட எட்ட தான் கனெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். ஒன்று ஒன்று ஒட்டுச்சுன்னா போர்டு ஷார்ட் ஆகும், ஆன் ஆகாது. சில டைமில் வீணாகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இப்போதைக்கு எனக்கு 20 முட்டை 30 முட்டை வைக்கிற மாதிரி incubator தேவைப்படாது. அப்படியே செஞ்சாலும் வைக்கிறதுக்கு இடம் இல்லை. அதனால தான் நான் ஒரு சின்ன பாக்ஸில் 10 முட்டை 5 முட்டை வைக்கிற மாதிரி incubator செஞ்சேன். அப்படி செய்கிற மாதிரி இருந்தால் இந்த கனெக்ஷனை அப்படியே எடுத்து அதில் ஃபிட் பண்ணிட வேண்டியது தான், பல்பையும் மாற்றிட வேண்டியது தான். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, சிம்பிளாக முடிஞ்சிடும், அவ்வளோதான். முன்னாடி நான் சொன்னேன்ல, ஃப்ளக்கு அடாப்டர் எடுக்காமல் போர்டை தொடக்கூடாதுன்னு. நானே சொல்லிட்டு நானே அந்த போர்டில் கையை வச்சேன், சாக்கு அடிச்சிருச்சு எனக்கு. எப்படின்னா அடாப்டரு ஃப்ளக்கே நான் வெளியே எடுக்கலை, சுவிட்சை மட்டும் தான் ஆஃப் பண்ணேன். ஏதோ ஒரு ஞாபகத்தில் போர்டு எடுக்கும்போது பேக் சைடில் கையை வச்சுட்டேன், சாக்கு அடிச்சிருச்சு. இதுக்காக தான் நான் முன்னாடியே சொன்னேன், இதை செய்யும் போது பார்த்து சேஃபாக செய்யணும். அது மட்டும் இல்லாமல் ஒரு சின்ன பாக்ஸில் தர்மோஸ்டாட்டை ஃபிட் பண்ணிடணும். இப்போ நான் பண்ணி வச்சுருக்கேன்ல, இதே போல் தேவைப்பட்டால் நம்ம திறந்து இது பண்ணிக்கலாம். இந்த பாக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா 4 பக்கமும் ஒரு சின்ன ஓட்டையை போட்டு வச்சுருக்கேன், அதாவது 4 ஓட்டை. அதே போல் இந்த தர்மோஸ்டாட் வைக்கிற பாக்ஸ் இருக்குல்ல, அந்த சின்ன பாக்ஸு, அந்த பாக்ஸ் மேலேயே மூடியில் வந்து ஒரு 3 ஓட்டை போட்டு வச்சுங்க. எதுக்காகனா அந்த டெம்பரேச்சர் வந்து சூடாகும் போது அந்த ஹீட்லாம் வெளியே போயிடும், அதுக்காக தான். இப்போ பக்காவாக 5 முட்டை 10 முட்டை வைக்கிற மாதிரி சிம்பிளாக ஒரு சின்ன இன்குபேட்டரை செஞ்சு முடிச்சாச்சு. ஆனால் நான் இப்போ இந்த இன்குபேட்டரில் முட்டையை வைக்க போகிறதில்ல. ஏன்னா இப்போதைக்கு என்கிட்ட முட்டை இல்லை. 5 முட்டை இருந்துச்சு, இருந்த 5 முட்டையை நான் வீட்டுக்கு யூஸ் பண்ணிட்டேன். வெளியேயும் முட்டையை கேட்டு பார்த்துட்டு எங்கேயுமே கிடைக்கல. என் கோழி முட்டை வரத்துக்கு இன்னும் கொஞ்ச நாள் ஆகும். ஏன்னு பார்த்தீங்கன்னா சேவல் இப்போ சளியில் இருக்குது. என்னன்னு தெரில, கொஞ்ச நாளாகவே சேவலுக்கு உடம்பு சரியில்லை, சேவலுக்கு பயங்கரமாக சளியாக இருக்குது. அதனால் நான் கோழியும் சேவலையும் தனித்தனி கூண்டில் தான் விட்டு வச்சுருக்கேன். சேவல் ஃபுல்லாக சரியாகிறதுக்கு ஒரு வாரம் இல்லை 2 வாரம் ஆகும்னு நினைக்கிறேன். சேவலுக்கு இன்னும் நான் மெடிசன் கொடுத்துட்டு தான் இருக்கேன். சேவலுக்கு மட்டும் இல்லை, எனக்கும் கொஞ்ச நாளாகவே உடம்பு சரியில்லை. வாய்ஸ் வச்சே கண்டுபிடிச்சிருப்பீங்க. அதனால தான் என்னால் வெளியே போய் முட்டையை வாங்க முடியல. நான் சும்மா லோக்கல்லே முட்டையை கேட்டு பார்த்தேன், எனக்கு கிடைக்கல. 3 முட்டையில் 2 முட்டை 1 முட்டை கிடச்சா கூட நான் இன்குபேட்டரில் வச்சுருவேன். இன்குபேட்டரில் முட்டையை வைக்கும் போது நான் அப்டேட் பண்ணுறேன். ஒரு சில பேருக்கு டவுட் இருக்கும், இதில் முட்டை வச்சா பொரியுமா இல்லையான்னு. அப்படி டவுட் இருந்துச்சுன்னா நான் செய்கிற மாதிரி incubator செய்ய தேவையில்லை. ஆனால் கனெக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டான கனெக்ஷனு. நீங்கள் பெரிய பாக்ஸில் 30 முட்டை 20 முட்டை வைக்கிற மாதிரி ஒரு பாக்ஸில் குண்டு பல்பை வச்சு இன்குபேட்டரை செஞ்சுக்கலாம். ஆனால் கனெக்ஷன் கரெக்டாக இருக்கணும்.
இந்த நைட் பல்பை மாட்டக்கூடாது, குண்டு பல்பை தான் மாட்டணும். அப்புறம் முட்டை வைக்கும் போது மற்ற விஷயம்லாம் கரெக்டாக பண்ணணும். மற்ற விஷயம்லாம் ஒன்றும் இல்லை, ஈரப்பதத்துக்கு தண்ணியை கரெக்டாக வச்சிடணும். தண்ணி குறைய குறைய ஃபுல் பண்ணிகிட்டே இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் அடிக்கடி கரண்ட்டு போகாமல் இருக்கணும். இன்வெர்ட்டரு இல்லைனா ஜென்ரேட்டர் இருந்தால் பிரச்சனை இல்லை. நம்ம செய்கிறது ஆட்டோமேட்டிக் incubator இல்லை, நார்மல் incubator. ஆட்டோமேட்டிக்காக இருந்தால் பிரச்சனை இல்லை, ஆட்டோமேட்டிக்காகவே முட்டை வந்து ரொட்டேட் ஆகும். ஸோ இது ஆட்டோமேட்டிக் இல்லாதனால நம்ம தான் 3 வேளை இல்லைனா 2 வேளை முட்டையை வந்து திருப்பி வைக்கிற மாதிரி இருக்கும். வேலை இருந்துச்சுன்னா ஒரு நாளைக்கு 2 வேளை முட்டையை திருப்பி வைக்கலாம், காலையில் சாயங்காலம். அப்படி ஃப்ரீயாக இருந்தோன்னா காலையில் மதியம் நைட்டு முட்டையை திருப்பி வைக்கலாம். அடையாளத்துக்காக முட்டையில் வந்து ப்ளஸ் இல்லைனா மைனஸ் டேட்டு கூட மார்க் பண்ணி வச்சுக்கலாம். எதுக்காகனா நம்ம முட்டையை திருப்பி வைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும், அதுக்காக தான். அப்புறம் முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா பல்பில் ஒயரில் தர்மோஸ்டாட்டில் வந்து தண்ணி படாமல் பார்த்துக்கணும். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா நம்ம முட்டை நல்ல முட்டையாக வைக்கணும். அப்போ தான் குஞ்சு பொரிக்கிற தன்மை இருக்கும். குஞ்சு பொரிக்கிற தன்மை இல்லாத முட்டை வச்சுன்னா கண்டிப்பாக அது முட்டை பொரியாது. அப்புறம் incubator ஐ சுற்றி எறும்பு வராமல் பார்த்துங்க. ஏன்னா முட்டை பொரியிற டைமில் அந்த ஓடெல்லாம் கொத்தி விட்டு வச்சுருக்கோம்ல, அது உள்ள எறும்பு போய் சிக்க சாக்கடிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஏன்னா பாக்ஸில் ஒரு 4 ஓட்டை இல்லை 3 ஓட்டை போட்டு வச்சுருப்போம், அது வழியாக எறும்பு உள்ளே போகும். எறும்பு வராமல் இருக்கிறதுக்கு incubator ஐ சுற்றி கீழே எறும்பு சாக்பீஸு இல்லைனா எறும்பு பவுடரை போட்டு வச்சிடணும். ஓகே கைஸ், இப்போ தர்மோஸ்டாட்டில் வேல்யூ செட் பண்ணுறதை பற்றி பார்ப்போம். செட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு நான் பல்போட ஃப்ளக்கை வெளியே எடுத்துடுறேன். இந்த தெர்மோஸ்டாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக 3 பட்டன் இருக்குது. ஒன்று செட் பட்டனு, ஒன்று ப்ளஸ் பட்டனு, இன்னொன்று மைனஸ் பட்டனு. தெர்மோஸ்டாட்டை ஆன் பண்ணும்போது ரூம் டெம்பரேச்சர் தான் ஃபஸ்ட்டு காட்டும். நம்ம என்ன பண்ணால் அந்த செட் பட்டன் அழுத்தினாக்கா பிளிங்காய் பிளிங்காய் எரியும். அந்த டைமில் நம்ம வந்து ப்ளஸ்ஸு மைனஸ் பட்டன் அழுத்தி சேஞ்ச் பண்ணிக்கலாம். கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா 37.5 வைக்கணும். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா 37.5 டிகிரி வந்துருச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக பல்ப் ஆஃப் ஆகிடும். நான் எப்படி பண்ணுறேனோ அதே மாதிரி பண்ணுங்கள். அடுத்தது P0லேருந்து P6 வரைக்கும் இருக்குது. செட் பட்டனை லாங் ப்ரெஸ் பண்ணோன்னா P0ன்னு காமிக்கும். நம்ம திரும்ப செட் பட்டன் அழுத்தணும்னா ப்ளஸ்ஸு மைனஸ் பண்ணோன்னா H காமிக்கும், C காமிக்கும். C வந்து கூலிங் தேவைப்படாது, ஹெச்சில் தான் வைக்கணும். திரும்பவும் செட் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ப்ளஸ்ஸு கொடுத்தோன்னா P1 காமிக்கும். செட் பட்டனை கொடுத்து நம்ம வந்து 0.5 வைக்கணும். மைனஸ் பண்ணிக்கலாம், ப்ளஸ் பண்ணிக்கலாம். அதிகமாக இருந்தால் மைனஸ் பண்ணிங்க, கம்மியாக இருந்தால் ப்ளஸ் பண்ணிங்க. திரும்ப செட் பட்டனை கொடுத்து ப்ளஸ்ஸு கொடுத்தோன்னா P2க்கு வரும். P2வில் வந்து மேக்ஸிமம் டெம்பரேச்சர் 38 வைக்கணும். திரும்ப செட் பட்டனை கொடுத்து ப்ளஸ்ஸு கொடுத்தோன்னா P3க்கு வரும். P3யில் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் டெம்பரேச்சர் 33 இருக்கணும். திரும்பவும் செட் பட்டனை ப்ரெஸ் பண்ணும்போது P4க்கு வரும். P4ல் வந்து பார்த்தீங்கன்னா 0.0 இருக்கணும். P5ல் வந்து பார்த்தீங்கன்னா 0 இருக்கணும். P6ல் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப்னு இருக்கணும். அதுக்கப்புறம் செட் பட்டனை ப்ரெஸ் பண்ணோன்னா ஒரு செகண்டுக்கு அப்புறம் நார்மலுக்கு வந்துடும். இப்போ திரும்பவும் நான் ஒரு தடவை பண்ணி காட்டுறேன் பாருங்கள். அவ்வளோதான் கைஸ், சிம்பிள் தான். எனக்கு முட்டை கிடச்ச உடனே முட்டையை incubator இல் வைக்கிறதையும் முட்டை பொரியிற டைமில் நான் அப்டேட் பண்ணுறேன்.